Hello friends, Tamil செய்திகளை தெரிஞ்சுக்க Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தினகரன் வந்து திருவாரூர் இடைத்தேர்தலில் காமராஜர் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தினகரன் வந்து காரணம் இல்லாமல் காமராஜர் வேட்பாளராக அறிவிக்க மாட்டாங்க. அதுவும் வந்து தான் கண்டிப்பாக அந்த தொகுதியில ஜெயிப்போம் அப்படின்னு தினகரன் வந்து உறுதியாக நம்புறாங்க. அதற்கு காரணம் காமராஜுக்கு அந்த தொகுதியில நல்ல ஒரு செல்வாக்கு இருக்கு. அது மட்டும் இல்லாம காமராஜ் வந்து கள்ளர், அந்த கள்ளர் சமூகத்தை சேர்ந்தவங்க அந்த தொகுதியில நிறைய பேர் இருக்கிறதுனால ஈஸியா வந்து வாக்குகளை சேகரிச்சிடலாம், அந்த தொகுதியில வெற்றி பெற்றுடலாம் அப்படின்னு தினகரன் ஒரு பிளான் போட்டு காமராஜை வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ இந்த பிளானை புரிஞ்சுக்கிட்ட Stalin அவங்களுக்கு வந்து பதிலடி கொடுக்கணும், திருவாரூர் தொகுதியில தினகரனை தோற்கடிக்கணும் அப்படின்னு திமுக அதற்கு தகுந்த வேட்பாளரான பூண்டி கலைவாணனை வந்து நிப்பாட்டி இருக்காங்க. அதற்கு காரணம் பூண்டி கலைவாணனும் கள்ளர். ஸோ சரியான போட்டி அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த தொகுதியில திமுகவுக்கு இந்த அளவுக்கு செல்வாக்கு இருக்கு அப்படின்னா அதற்கு முக்கிய காரணம் வந்து பூண்டி கலைவாணன் தான். அந்த தொகுதியை பத்தி நல்லா தெரிஞ்சவங்க, அது மட்டும் இல்லாம மக்கள்கிட்ட நல்லவங்க வந்து பழகியிருக்காங்க. ஸோ அந்த தொகுதியில அவங்களுக்கும் வந்து ஒரு நல்ல செல்வாக்கு இருக்கு. அதனாலதான் பூண்டி கலைவாணனை வந்து Stalin நிப்பாட்டி இருக்காங்க. Stalin நினைச்சிருந்தா குடும்ப உறுப்பினர்களை ஒருத்தரையும் வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்கலாம். ஏன்னா கருணாநிதி வந்து இருந்த தொகுதி அப்படிங்கிறதுனால அவங்களுக்கு அப்புறம் அவங்க குடும்ப உறுப்பினர்கள் தான் யாராச்சும் வருவாங்க அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. ஆனா Stalin அதிரடியா தினகரனை வந்து தோற்கடிக்கணும் அப்படின்னு கட்சியில இருக்க ஒருத்தரையே வந்து வேட்பாளராக அறிவிச்சிருக்காங்க. ஸோ தினகரன் போட்ட பிளானை Stalin வந்து தவிடுபடி ஆக்கியிருக்காங்க. ஸோ அந்த தொகுதியில திமுக ஜெயிக்கிறதுக்கு தான் அதிக வாய்ப்புகள் இருக்கிறதா வந்து அரசியல் விமர்சகர்களால பேசப்பட்டுட்டு வருது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.